திதிசூன்யம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். திதிசூன்யம் அப்படிங்கிற வார்த்தையை ரெண்டாக பிரிச்சுக்குவோம். திதி ப்ளஸ் சூனியம். இப்போ திதி அப்படின்னா என்ன அப்படின்னா, சூரியனிலிருந்து சந்திரன் 12 டிகிரி இடைவெளி நகர்ந்து செல்வதை ஒரு திதி அப்படின்னு சொல்லி ஜோதிடத்துறை கணக்கிடுது. இது மாதிரி சூரியனிலிருந்து சந்திரன் 30 முறை நகர்ந்து சென்று மறுபடியும் சூரியனை வந்தடையும். அப்போ 30 திதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதில் வளர்பிறை 15 திதி, தேய்பிறை 15 திதி. இப்போ சூனியம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சூனியம் அப்படின்னா பூஜ்ஜியம், வெற்றிடம், செயல்பட முடியாத நிலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போ திதி ப்ளஸ் சூனியம், அந்த திதி செயல்பட முடியாத நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் பிறந்த திதியின் அடிப்படையில் 2 ராசிகள் திதி சூனியம் அடையும். அந்த 2 ராசிகள் ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தின் லக்கணத்தின் அடிப்படையில் எந்த பாவமாக அமைதோ அந்த பாவமும் அந்த பாவ அதிபதிகளும் செயல்பட முடியாத நிலையில் இருப்பாங்க. அதாவது ஜாதகருக்கு நன்மை செய்ய முடியாத நிலையில் இருப்பாங்க. இதைத்தான் திதிசூனியம் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்துறை சொல்கிறது. உங்களுடைய ஜோதிட ஆலோசனைக்கு 9952423304 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.